பேரழகன் திரைப்படத்தில் கதாநாயகனாக சின்னா கதாபாத்திரத்தில் எஸ்டிடி பூத் ஓனராக நடிகர் சூர்யா அவர்கள். கதாநாயகியாக செண்பகம் கதாபாத்திரத்தில் கண் தெரியாத பெண்ணாக நடிகை ஜோதிகா அவர்கள். பட்டம்மா கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகை மனோரமா அம்மா அவர்கள். மேரேஜ் அசம்பிளர் குழந்தை கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் விவேக் ஐயா அவர்கள். ஜோதிகாவின் அண்ணன் கதாபாத்திரத்தில் நடிகர் தலைவாசல் விஜய் ஐயா அவர்கள். கார்த்திக் கதாபாத்திரத்தில் பாக்ஸராக நடிகர் சூர்யா அவர்கள். பிரியா கதாபாத்திரத்தில் சூர்யாவின் லவ்வராக நடிகை ஜோதிகா அவர்கள். ஜோதிகாவின் அப்பாவாக டிஎஸ்பி நாயர் கதாபாத்திரத்தில் நடிகர் தேவன் அவர்கள். ஜோதிகாவின் பாட்டியாக நடிகை சுகுமாரி அம்மா அவர்கள். பாக்ஸர் சூர்யாவின் அப்பாவாக மறைந்த நடிகர் மற்றும் பாடகர் மாணிக்க விநாயகம் ஐயா அவர்கள். பாக்ஸர் சூர்யாவின் அம்மாவாக நடிகை கலைராணி அவர்கள். டீக்கடை ஓனராக மறைந்த நடிகர் மனோபாலா ஐயா அவர்கள். டீ மாஸ்டர் கதாபாத்திரத்தில் நடிகர் பெரிய கருப்பு ஐயா அவர்கள். விவேக்கின் அசிஸ்டன்ட் கதாபாத்திரத்தில் நடிகர் கிளி ராமச்சந்திரன் அவர்கள். பிச்சைக்காரன் கதாபாத்திரத்தில் நடிகர் முத்துக்காளை அவர்கள். அம்புலி மாமா பாடலுக்கு மட்டும் கெஸ்ட் ரோலில் நடிகை மாளவிகா அவர்கள். கமிஷன் மண்டி கஜேந்திரா கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் மற்றும் இயக்குனர் டி பி கஜேந்திரன் ஐயா அவர்கள். ஸ்னேகா கதாபாத்திரத்தில் டி பி கஜேந்திரனின் மகளாக நடிகை கற்பகம் அவர்கள். முருகன் கதாபாத்திரத்தில் நடிகர் செல்முருகன் அவர்கள். மணமகன் கதாபாத்திரத்தில் நடிகர் சாம்ஸ் அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.